நெல்சன் மண்டேலா விருது வழங்குவதற்காக கிஸ்லன் சாஃப்ட்வேரின் மேனேஜிங் டைரக்டர் மைக்கேல் கிஸ்லன் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். Media news for you dot com and life and trends dot com founder and C E O Vijay Viswanath அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். E C Group of International Vice President Arun George அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். I am Safe C E O co founder Gifton Chelladurai அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நெல்சன் மண்டேலா விருது பெறும் முதல் மாணவர் மதுரையைச் சேர்ந்த ஜெயமுருகன். ஜெயமுருகன் ஜெயமுருகன் மதுரை அலங்காநல்லூரில் உள்ள அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பள்ளியில் பனிரெண்டாம் வகுப்பு படிக்கும் மாணவர். பன்முகத்தன்மை கொண்ட இவர் பள்ளியில் அனைத்து போட்டிகளிலும் பங்கேற்று வெற்றி பெறுபவர். பள்ளியில் எப்பொழுதும் முதல் மாணவராக திகழ்பவர். பேச்சு போட்டி, கட்டுரை போட்டி, விளையாட்டு போட்டி என அனைத்திலும் வெற்றி வாகை சூடுபவர். படிப்பிலும் இவர் படு சுட்டி. பத்தாம் வகுப்பு தொடங்கி பள்ளியின் முதல் மாணவராக திகழ்பவர். இவரின் பன்முகத்தன்மைக்கு மணி மகுடமாய் இந்த ஆண்டு தமிழ்நாடு அரசின் காமராஜர் விருதுக்கு பரிந்துரை செய்யப்பட்டுள்ளார். இத்தகைய சீர்மிகு மாணவர் செல்வன் ஜெயமுருகன் அவர்களுக்கு நெல்சன் மண்டேலா விருது வழங்குவதில் நாம் பெருமை கொள்கிறோம். அடுத்ததாக ஈரோடு மாவட்டத்தைச் சேர்ந்த கவியரசு. ஈரோடு மாவட்டம் ஓலக்கடம் தாலுகாவில் உள்ள அரசு மேல்நிலைப் பள்ளியில் எட்டாம் வகுப்பு மாணவர் கவியரசு. மிகுந்த தன்னம்பிக்கை நிறைந்த மாணவர், தலைமைத்துவம் மிக்கவர். மாவட்ட அளவில் ஜேஆர்சி தேர்வில் மூன்றாம் இடம் பிடித்துள்ளார். விளையாட்டுத் துறையில் இவருக்கு ஆர்வம் அதிகம். தன் பள்ளியில் உள்ள கால்பந்தாட்ட குழுவின் தலைவர் இவர். தன் தலைமைத்துவ பண்புகளால் மற்ற மாணவர்களுக்கு ஒரு முன் மாதிரியாக திகழ்பவர். தான் பயிலும் வகுப்பின் மாணவ தலைவர் இவர். இத்தகைய தலைமை பண்பு மிக்க மாணவருக்கு விருதை வழங்குவதில் பெருமை கொள்கிறோம். அடுத்தது சென்னையைச் சேர்ந்த கீர்த்திகா. வளர்ச்சியடைந்த வளம் மிக்க இந்தியாவை உருவாக்குவதை நோக்கமாக கொண்ட பனிரெண்டாம் வகுப்பு மாணவி இவர். நல்லோர் வட்டம், மாணவர் களம், மாணிக்க மாணவர்கள் என்ற துறையின் மாநில பொறுப்பாளர். தலைமை பண்பும் அறிவாற்றலும் நிறைந்த மாணவி இவர். மாணவர் கடமை மின்னிதழின் பேட்டி போட்டிகள் துறையின் மாணவ ஆசிரியர். பத்தாம் வகுப்பு படிக்கும் போதே ஆனந்தி ஐஏஎஸ் என்ற குறு நாவல் புத்தகத்தை எழுதி வெளியிட்டுள்ளார். உங்களுக்கு விருது வழங்குவதில் பெருமை கொள்கிறோம். அடுத்து சென்னையைச் சேர்ந்த லக்ஷனா. சென்னை செனாய் நகரில் உள்ள மேல்நிலை பள்ளியில் பனிரெண்டாம் வகுப்பு மாணவி இவர். அர்ப்பணிப்பும் தெளிவும் மிகுந்த ஒரு மாணவி. தலைமை பண்புகள் நிறைந்தவர். பேச்சில் தெளிவும் செய்ய வேண்டிய காரியத்தில் கருத்துமாக இருப்பவர். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றாம் ஆண்டின் இளைஞர் பாராளுமன்றத்தில் சிறந்த பேச்சாளர் விருதை தட்டியுள்ளார்.
எல்லாம் கை தட்டுங்க பார்க்கலாம் நல்லா.
அறிவியல் கண்காட்சியில் சூரிய ஒளியினால் இயங்கும் இரு சக்கர வாகனத்தை தயாரித்து காட்டி முதல் பரிசு வென்றுள்ளார்.
பேச்சு போட்டியில் இவர் சளைத்தவர் இல்லை. அறிவியல் சார்ந்து பல படைப்புகளை உருவாக்க வேண்டும் என்பதே இவரின் லட்சியம். உங்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள்.